ஹலோ அன்பு உறவுகளே, யூடியூப் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். என்ன மத்தியானம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு என் பொண்ணுக்கு காலேஜில் எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. இன்னைக்கு இங்கிலீஷ். நான் இப்போ போய் கூப்பிட போகிறேன். அதுக்கு தான் கிளம்பியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, ஆடுகாளி குடும்பத்தில் ராஜும் சாந்தா சிஸ்டரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் யூடியூப்பில். பிடிச்ச குடும்பத்தில் அவங்க ஒரு குடும்பம், யதார்த்தமான ஒரு குடும்பம்னு. உண்மையிலேயே அப்படி தான், அவங்கள மாதிரி தான் இருக்கணும். இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அவங்க வீட்டு பக்கத்தில் யாரோ சீட்டு போட்டவங்க இறந்துட்டாங்கன்னு. அவங்க ஆத்மா சாந்தி அடைய நம்மளும் வேண்டிப்போம். நல்ல உள்ளங்கள். ஆனால் அவங்க பையன், அவங்க சொன்னாங்க, வீடு கட்ட சொல்லியும் எனக்கு முதலே பணம் கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் சீட்டு விடுறப்ப எடுத்துப்பாங்க, எனக்கு இடம் வாங்குறதுக்கோ வீடு கட்டும்போதோ அப்படின்னு. அந்த நல்ல உள்ளம் இன்றைக்கி இறந்துருக்குது. அவங்களுடைய பையன் வந்து வெளிநாட்டில் இறந்ததும் அது மிகப்பெரிய துக்கம். இன்னொன்று மனநிலை சரியில்லாத ஒரு இறந்துருக்கான். இன்னும் அந்த வீட்டம்மா இருக்கிறாங்க. அது அவங்க சொல்லும்போதே ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்துச்சு. நல்லவங்களுக்கு தான் இந்த காலத்தில் வந்து, ஆனால் நல்லவங்களுக்கு எப்படியும் ஒரு காலகட்டத்தில் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க விஷயத்தில் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவங்க சொல்லும்போது. ஒரு நல்ல நபர், அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும்போது மிகவும் வருத்தத்துக்குரியதாக இருந்துச்சு. அவங்க ஆத்மா சாந்தி அடைய எல்லாரும் பிரார்த்திப்போம். அது மட்டும் இல்லை, சாந்தா சிஸ்டரும் ராஜ் பிரதர் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் அருமையான ஒரு கப்பல். நான் சொன்ன மாதிரி போன வீடியோவில் போட்டிருந்தேன். அவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் 2-3 குடும்பங்கள் இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப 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 பிடிச்சது அப்படின்னா இவங்க ஒருத்தங்க, இன்னொருத்தங்க இருக்கிறாங்க. அவங்கள அடுத்தால சொல்கிறேன். வாங்க பார்த்தீங்க அப்படின்னா நானுமே அப்படி தான் பல விஷயங்களை கடந்து பல கஷ்டங்களை கடந்து தான் வந்திருக்கோம். நம்மளுடைய விஷயங்களை சொல்லலாம், சொல்லாமலும் இருக்கலாம். சில விஷயங்களை சொல்கிறதுக்கு பிள்ளைங்க விருப்பப்பட மாட்டாங்க, சில விஷயங்களை சொல்லலாம். அதனால் பிள்ளைங்க விருப்பப்படாத விஷயங்களை நம்ம பேச முடியாது அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை நான் சொல்கிறது இல்லை, அதுக்கு பேர் மறைக்கிறது இல்லை. ஏன்னா வாழ்க்கையில் நானும் பல கஷ்டங்களை பல இன்னல்களை தாண்டி தான் வந்து நிற்கிறேன். இவங்க சொன்ன மாதிரி, சாந்தா சிஸ்டர் சொன்ன மாதிரி, எந்த விஷயத்துக்கும் தற்கொலைங்கிறது முடிவல்ல. அப்படிலாம் பார்க்க போனால் நான் டெய்லி டெய்லி தற்கொலை பண்ணியிருக்கணும். ஆமாம், அவ்வளோ விஷயங்களை தாண்டி தான் வந்திருக்கேன். நம்மளுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிறருக்கு வந்து ஒரு செய்தி தான். அவங்கக்கிட்ட சொல்கிறதுனால மனப்பாரங்கள் நம்ம அந்த யூடியூப்பில் ஷேர் பண்ணுறோம். சில விஷயங்கள் நல்ல கருத்துக்கள் வரும். சொல்கிறத அதுக்காக எதுக்கு என்கிட்ட வந்து சொல்கிறதுனால என்ன ஆக போகுதுன்னு கேட்குறீங்களா? அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க? நீங்கள் அடுத்த கொஷின் கேட்பீங்க. அது சொல்லலை. சில விஷயங்கள் மனதுக்கு வந்து ஆறுதலை கொடுக்கும். சில விஷயங்கள் இன்னும் காயத்தை ஏற்படுத்தும். அதனால தான் சில விஷயங்கள சொல்லாமல் இருக்கிறது. அப்படி பார்க்க போனால் டெய்லியுமே வந்து என்ன செஞ்சுருக்கணும், நாமெல்லாம் தற்கொலை பண்ணியிருக்கணும். அதனால் தற்கொலைங்கிறது ஒரு முடிவே இல்லை. அவங்க சொன்ன மாதிரி வாழ்ந்து காட்டணும். எந்த ஒரு நமக்கு கீழே இருக்கிறவங்கள பாருங்கள், நம்ம மேலே இருக்கிறவங்கள பார்க்காம நம்ம கீழே இருக்கிறவங்கள எத்தனையோ கஷ்டங்கள் மத்தியில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் இன்னும் ஏகப்பட்ட பேர் வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளோடையும் சுமைகளோடையும் இருக்கிறாங்க. சேசுரதி சிஸ்டர் சொல்லுவாங்க அடிக்கடி, வலியும் வேதனையும் உணரும் போது மட்டும்தான் அவங்களுக்கு புரியும். மற்றவங்களுக்கு அது செய்தி தான். இன்றைக்கி ஒரு செய்தி கிடைக்கும், நாளைக்கு ஒரு செய்தி கிடைக்கும், போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நமக்கு அது வலியும் வேதனையும் நமக்கு மட்டும்தான். கடந்து வந்த பாதைகளின் கண்ணீர்களும் ரத்த கண்ணீர்களும் நமக்கு மட்டும்தான் புரியும். அதனால் தற்கொலைங்கிறது ஒரு தீர்வாகாது. நான் அவங்க சொன்ன மாதிரி தான் நானும் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அதனால் யாருமே வந்து அவங்க சொன்ன மாதிரி தான் நானும் சொல்கிறேன். தற்கொலைங்கிறது ஒரு தீர்வு கிடையாது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உட்காந்து பேசுங்க, உட்காந்து பேசி முடிவெடுங்க. பேசி தீராத எந்த விஷயமும் தீர்க்க முடியாத விஷயம் இல்லை. பேசி தீருங்க. இதுவும் கடந்து போகும். எதையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் போதுங்க. கட்டாயம் நம்மளாலையும் வாழ முடியும். அவங்க சொன்ன மாதிரி சிக்கனம் வேணும். 500 ரூபாய்க்கு உழைச்சோம் அப்படின்னா 100 ரூபா எடுத்து, அதாவது 100 ரூபாயாவது எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்காக செலவு பண்ணணும்னு சொன்னாங்க. உண்மை. நானும் என்னுடைய கஷ்டத்தின் நடுவில் எத்தனையோ விஷயங்கள் நடுவே என் பிள்ளைங்களுடைய சின்ன சின்ன சந்தோஷத்தைங்களை, அதாவது பெரிய சந்தோஷத்தை என்னால் நிறைவேற்ற முடியாமல் இருந்தாலும் கூட சின்ன சின்ன சந்தோஷத்தைங்களை நிறைவேற்றியிருக்கேன். அதில் நான் வந்து தைரியமாக சொல்லுவேன். எதுக்கு நீங்கள் அந்த கண்ணீர் அப்படி கண் கலங்குறீங்கன்னு பார்க்கிங்களா? அது வந்து இதுவும் கடந்து போகும். அதனால் நிறைய விஷயங்கள் வந்து சின்ன அந்த அளவுக்கு பிள்ளைங்கள வந்து பிள்ளைங்களோட சந்தோஷம் ரொம்ப முக்கியங்க. அது பிள்ளைங்களோட ஆசைகளை, தேவைகளை வந்து நம்ம தான் நிறைவேற்றணும். அதுக்காக நீங்கள் கேட்பீங்க, பிள்ளைங்க ஆசைப்பட்டா எதனாலும் வாங்கி கொடுத்துடலாமா அப்படின்னா, நெருப்புனா சுடுங்க, நெருப்பை வாங்கி கொடுக்க முடியாது. எது தேவையோ, எது நல்லதோ அதை கட்டாயமாக செய்கிறதுல தப்பே கிடையாது. அதுக்கு முன்னுதாரணம் நானாகவே இருக்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு நல்லது எதுவோ அதை நான் செஞ்சுருக்கிறேன், இன்னும் செய்வேன். அதில் வந்து நான் மார்த்தட்டி சொல்லுவேங்க. ஏன்னா பிள்ளைங்களுடைய ஆசைகளுக்காக கடன் கூட வாங்கி என் பிள்ளைங்களுக்கு நான் நிறைவேற்றியிருக்கேன் ஒரு காலகட்டத்தில். ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நாம செய்யாமல் யார் செய்வா? அவங்க சொன்ன மாதிரி ஆடுகளி குடும்பத்தில் அவங்க சொன்ன மாதிரி லட்சாதிபதியாக இருக்கிறவங்களுக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்கும், கோடீஸ்வரன் லட்சாதிபதிக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்கும், கோடீஸ்வரனுக்கு கோடிக்கணக்காக கடன் இருக்கும். கடன் வாங்காதவங்க யாருமே கிடையாது. ஏன்னா அதாவது அவசிய தேவைக்கு வாங்கிக்கிடலாங்க.
அதாவது என்ன சொல்லுவாங்க, ஆடம்பர தேவைக்கு இல்லாட்டாலும் அவசிய தேவைக்கு வாங்கிக்கலாம். பிள்ளைங்க கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை போகினும் கற்கை நன்றே. அதே மாதிரி என்னது பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்கள படிக்க வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கவர்மெண்ட்டே இன்றைக்கி கடன் கொடுக்குது கல்விக்காக. அதனால் கடன் வாங்குறதுல வந்து பிள்ளை அவசிய தேவைக்காக வாங்குறதுல தப்பே இல்லை. ஆடம்பர தேவைக்கு வாங்குனாலும் அது தப்பு. அவசிய தேவைக்காக வாங்குறதுல எந்தவித தப்பும் இல்லை. நானும் வாங்கியிருக்கிறேன். பிள்ளைங்களுக்கு தேவைகளை, கல்வி தேவைகளை பூர்த்தி பண்ணியிருக்கிறேன். அதனால் ஒரு தவறும் கிடையாது. எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி, என் பிள்ளைங்கள நான் ஒரு வழிக்கு கொண்டு வந்திருக்கிறேங்கிற ஒரு திருப்தி இருக்குது. எத்தனையோ கஷ்ட நஷ்டங்களையும் நானும் தாண்டி தான் வந்திருக்கிறேன். டெய்லி டெய்லி கூட நாங்கள் என்ன செஞ்சுருக்கலாம், தற்கொலைங்கிற முடிவுக்கு போயிருக்கலாம். ஆனால் வந்து ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை உயிரோடு கொண்டிருக்காங்க பல பேர். சரிங்களா? இருந்துட்டு போகிறாங்க, என்னத்தை கண்டாங்க, பார்த்துக்கலாம். அவங்க முன்னாடி இன்றைக்கி நான் நிற்கிறேன்ல, அதுதான் எனக்கு கிடைச்ச வெற்றி. அதனால் தற்கொலைங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர்வாகாது. ஆடுகளி குடும்பத்தில் வந்து சாந்தா சிஸ்டரும் ராஜி பிரதரும் சொன்ன மாதிரி தற்கொலை என்பது எந்த விஷயத்துக்கும் ஒரு தீர்வு கிடையாது. வாழ்ந்து காட்டுவோம் அனைவரும். வாழ்க வளமுடன்.